ஏ அப்பா, இந்த டிவி நியூஸ்ல போடுறத பார்த்தா நமக்கே மயக்கமா வந்துரும் போல. 50 பவுனுங்கடா, 100 பவுனுங்கடா, தங்கம் விற்கிற விலையில இதுல வரதட்சணை கொடுமைங்களாம். ஏன்டா இந்த அநியாயம் பண்றானுங்களோ தெரியல. சீ, சூடு வச்சு கொடுமை பட்டிருக்கானே அவன் மனுஷனா? மனுஷனா? காட்டு மடாண்டி பையன். என்னத்துக்கு வரதட்சணை வாங்கணும்? நல்ல வேலைக்கு போகணும், சந்தோஷமா பொண்டாட்டி பிள்ளைகளோட இருக்கணும், எல்லாரும் கூடயும் ஹாப்பியா இருக்கணும். காசு காசு காசுன்னு ஏன்டா இப்படி அலையிறானுங்களோ தெரியல. பாவம் அந்த பொம்பளை வந்து எப்படி கதவை தட்டிக்கிட்டு அழுது, சூடு வர வச்சிருக்கான் சூடு. இந்த பொம்பளையும் தொடக்காட்ட போடா, உன் கூட இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே, என்னத்துக்கு நின்று தட்டிட்டு கிடக்கு? இவனோட தாங்க தாங்க தான் தலை மேல ஏறி உட்காந்துக்குவானுவோ. படிய வரதட்சணை கொடுமை பண்றாளாம் கொடுமை. அந்த சூட்டு கம்பியை பிடுங்கி மாமியாளுக்கு ஓடி இழுப்பு, வாயிலையும் கையிலையும் இழுத்தா சும்மா கிடப்பா. இதை வேற நியூஸ்ல படிய பட படப்பா சொல்றான். இந்த கவர்மெண்ட் ஏதாவது பண்ணலாம்ல, அந்த ஆளுகளை பிடிச்சி அப்படியே ஜெயிலுக்குள்ள போட வேண்டியதானே.
விடிய விடிய பெண் அழுது கதறி எதையும் கண்டு கொள்ளாத மாமியார், கணவர், நாத்தனார் கதவை தட்டியவும் திறக்காமல் வெளியே தள்ளி கதவை சாத்தினர்.
நல்ல மாமியா நல்ல நாத்தனாரு அவளோடலாம் தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சு பந்தாடணும். என்கிட்டலாம் எவளாவது நகை நட்டுன்னு கேட்டு இவ்வளோ ரெண்டு பேத்துக்கும் வந்தா அவளோட அடிச்சு ஓட ஓட விரட்டி போடுவேன். ஒத்த பைசா கொடுக்க மாட்டேனே, நானும் ஒத்த பைசா வாங்க மாட்டேன்.
100 பவுன் கொடுத்தும் பத்தவில்லை என்று அடித்து துரத்திய கணவன் மழை வெள்ளத்தில் மணப்பெண் நடுத்தெருவில் தலைவிரி கோலத்துடன் கதறிய காட்சி காண்போரை கதி கலங்க வைத்தது.
அட பாவி, நாசமா போடவனுடா. இந்த உலகம் எங்க போயிட்டு இருக்கு? பொம்பளைய கல்யாணம் கட்டி வீட்டுல வச்சுக்கிட்டு சுவாடு போடுறதுக்கு காசு கேட்கறானுவோ. விளங்குமா? வெள்ளைக்காரையா முன்னாடி இருக்கான்னு இப்ப தெரியுதா? இவனுவ இன்னும் திருந்தவே மாட்டானுவோ போல. அடிச்சு ஒரு பொம்பளைய அதுவும் மழை வெள்ளத்துல தள்ளி விட்டுருக்கானுவோ. அவ தூக்கி போட்டு அவனை மிதிச்சிருந்தா இந்த நிலைமை வந்திருக்குமா? எத்தனை காலத்துக்கு தான் இன்னும் அடிமையாவே இருப்பாங்க? இதுக்கு தான் இந்த வெட்டி நியூஸ் எல்லாம் பாக்குறது இல்ல. இதை பார்த்தாலே நம்ம மனசு சங்கடப்படுது, இப்படி எல்லாம் புலம்ப வைக்குது. நல்ல வேலை கடந்து போயிட்டா போட்டும் போட்டும். அது இருந்தா இன்னும் நமக்கு தான் மனசு சங்கடம். அஸ்வினி, பேசாம உன் தங்கச்சி மாடெல்லாம் கல்யாணம் கட்டி கொடுக்காம வீட்லயே வச்சுக்கோ. அது எப்படி அது சரிப்படுமா? நடைபட அப்படி இருக்கத்தான் செய்றாங்க, ஆனா அதெல்லாம் சரிப்படாது. ஏன் ஒரு வெட்டி பையல அப்படி தேடணும்? நல்ல மாப்பிள்ளையா தேடுவோம். நம்ம நல்லவனா இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு வட போட மாப்பிள்ளையும் நல்லவனா தானே வந்தாகணும். சரி, அதுக்கு இன்னும் காலம் இருக்கு, அப்ப யோசிப்போம். இப்படி அவனாவது கொடுமை பட்டுனா அவனை தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதிச்சிட மாட்டோம். நம்ம என்ன மிதிக்கிறது? இந்த அவந்தி புள்ள ஒடுத்தியே போதும், அவன் அவ்வளவுதான் ஓட ஓட விரட்டி கொள்ளுவா. அப்ப அபி புள்ள அவன் தான் இப்ப சரியான வாயாடி ஆயிட்டாளே. இவ்வளவு ரெண்டு பேரும் சேர்ந்தாலே போதும், இருக்கவனோட பூரா மிதிச்சு போடுவாள்வோ. நம்ம தான் பாவம், நமக்கு ஒண்ணு வாய்க்குமா?
அது எப்படி வைக்குமோ தெரியல. யார சொல்லிடு? உம்மோட பொண்டாட்டியவா? வந்துட்டியா? பொண்டாட்டின்னு சொன்னா கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு. ஆனா அதுக்கு நான் வருஷம் இருக்கேன். சரி, ஆத்தங்கிட்ட கூவ நியூஸ் போட பார்த்துட்டு இப்படி புலம்பிட்டு உட்காந்துருக்க. அதுவும் என் கட்டில உட்காந்து அப்படியே பட்டாசு வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். இடி அண்ணே, உங்களை பார்த்து கவலைப்பட்டேன் தெரியுமா? உங்க வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கணும். இருக்கிறவன் பூரா வெட்டி பேலா இருக்கான், எல்லாரும் என்னமா டார்ச்சர் பண்றான். அண்ணன் மாதிரி ஒரு சிலர் இருக்கத்தான் செய்வாங்க. அவங்கள தேடி பிடிக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். எப்படி ஒன்னா நம்பர் களவாணியாவா? நேத்து என் பேனாவை எனக்கே தெரியாம தூக்கிட்டு ஓடி இருக்கல. எப்படில? இல்ல, நான் இந்த ரூம்ல தானே இருந்தேன், என் பேக்கும் இங்க தானே இருந்துச்சு. எப்படி கண்ணை மடச்சிட்டு தூக்கிட்டு ஓடுன? அதுவாடி, அது உன் பேனா கீழே விழுந்துச்சுன்னு சொன்னோம்ல, அப்போ நீ அதை கட்டில கடியில தேடிக்கிட்டு இருந்தியா? அப்போ உன் பையில இருந்து இன்னொரு பேனாவை தூக்கிட்டு ஓடி போயிட்டேன். என் பேனா எந்த மாட்டுக்கு? உனக்கு மட்டும் எத்தனை பேனா? சரி, உனக்கு வாங்கி கொடுத்த மாதிரி தானே எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் பத்திரமா வச்சிருக்கேன், நீ தொலைச்சிட்டு தொலைச்சிட்டு வந்துடுற. இடி தொலைக்கலடி அண்ணே, சுபத்ரா இருந்தா பாரு, சுபத்ரா அவளுக்கு ஏட்டாளா, அதான் கொடுக்கறதுக்கு கொண்டுட்டு போனேன். ஏமுல அந்த சுபத்ராக்கு கொடுக்கறதுக்கு ஏன் பேனாவை தூக்கிட்டு ஓடுவியா? அவ ஐயா வாங்கி கொடுக்கணும், இல்ல அவ அம்மா வாங்கி கொடுக்கணும்? அவங்களும் வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அவ ஒன்னையும் நம்பி தான் பள்ளி விட்டு போடாளோ? ஏன் இப்படி எல்லாம் பேசுற? அவ உனக்கும் ஃப்ரெண்டு எனக்கும் ஃப்ரெண்டு. சரி, இப்ப எங்க ஸ்கூல்ல படிக்கிறா, அதனால எனக்கு நல்ல ஃப்ரெண்டு, அதனால கொண்டு போய் கொடுக்க கொண்டு போனேன் தெரியுமா? ஒழுங்கு மரியாதையா நீனா போய் அவகிட்ட கேட்டு என் பேனாவை வாங்கிட்டு வந்து தட. அப்படி மட்டும் நீ செய்யல அப்புறம் நான் யாருன்னு அவளுக்கு காட்ட வேண்டியது வரும். சரிடி சரிடி, கோவப்படாத, இன்னைக்கு வாங்கிட்டு வந்துடுறேன் சரியா? அது சட்டு புட்டுன்னு இடத்த காலி பண்ணு, நான் குளிக்க போகணும். ஏடி, நீ குளிக்க பாத்ரூமுக்கு போவ, நான் இங்க தானே உட்கார்ந்திருக்கேன். அதெல்லாம் முடியாது, பொம்பளை பிள்ளைங்க ரூம்ல உனக்கு என்ன வேலை? இடத்த காலி பண்ணு. ஆ சரி, எங்க ரூமுக்கு வாங்கடி, அப்படி இருக்கு உங்களுக்கு. என்ன பேசினாலும் இவன் பேசுறதுலயும் ஒரு நியாயம் இருக்க தான் செய்யுது. பொம்பளைங்களுக்கு சோறு போடுறதுக்குன்னு காசு கேட்பாங்களா? அது என்ன பழக்கம்? சரி, எவனாவது வரதட்சணை கேட்டு வீட்டு பக்கம் வரட்டும், அப்புறம் இந்த அவந்தி யாருன்னு அவனுக்கு தெரியும். அட பாவி சண்டாளி, இந்த குமராக்கும் அவ மாமியாருக்கும் என்னாச்சு? காலையிலே அடிப்படி சண்டை போட்டுட்டு கிடக்காளுவோ, என்ன ஏதுன்னு போய் விசாரிக்கலாமா? நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்தாளுவோ, இன்னைக்கு என்னாச்சு? ஒருவேளை மாமியாக்காரி ஏதாவது மருமகளை சொல்லியிருப்பாளா இருக்கும். என்ன ஏதுன்னு போய் விசாரிச்சா தானே தெரியும்.
ஆமா, விசாரிக்கணும்ல. அடுத்த வீட்டு சண்டையை விசாரிக்காம போனா நல்லாவா இருக்கும்?
என்னத்தா எப்போ வந்தீங்க? வாக்கிங் போயிட்டு வந்தாச்சா?
ராட்சசி, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா? ஏன் இப்படி இருக்க? நானும் இன்னைக்கு திருந்துவேன் நாளைக்கு திருந்துவேன் பாக்குறேன். ஆனா நீ திருந்துற மாதிரியே இல்ல. மேல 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 தப்ப பண்ணிக்கிட்டே இருக்க.
என்னத்துக்கு இப்ப என்ன அடிக்கிறீங்க? நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் எந்த தப்பு பண்ணல. சும்மா எதையாவது காரணமா வச்சுக்கிட்டு என்ன அடிக்காதீங்க.
வாய மூடு, சத்தமா பேசி ஊரை குட்டுறியோ? ஏதாவது பேசினேன் தொலைச்சு புடவி தொலைச்சு அப்படியே இங்க இருந்து பிடிச்சி கீழே தள்ளி விட்டுருவோம் பாத்துக்க.
அப்போ நான் உசுரோட இருக்கிறது தான் உங்களுக்கு சங்கடமா இருக்கு அப்படித்தானே? ஏன் நீங்க தள்ளி விட்டு கொலையாளி ஆகணும்? நானே போய் உழுறேன்.
அந்த பிள்ளை என்னடி பாவம் பண்ணிச்சு உனக்கு? என்ன பாவம் பண்ணிச்சு? அவளுக்கு மாப்பிள்ளை அவனா தேடி வந்தான், அதையும் நிப்பாட்டிட்டியே. சீ, நல்லா இருப்பியா? அந்த பையன் ரோட்ல என்ன பார்த்து எப்படி எல்லாம் கதறான் தெரியுமா?
ஏங்க யார சொல்றீங்க? உங்க குழந்தையார சொல்றீங்களா? ஏங்க நான் அவன் நல்லதுக்காக தானே போய் பேசினேன். நீங்களா ஏதாவது கற்பனை பண்ணிக்கிட்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
எதுடி நல்லது, எது நல்லது? ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நடத்துன்னு சொல்லுவாங்க. ஆனா நீ என்னெல்லாமோ சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டல. என்ன உனக்கு அந்த பிள்ளை மேல அப்படி என்ன விரோதம்? அவ நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறல்ல? சீ, என்ன புத்தி இது?
இங்க பாருங்க, அவளுக்கு ஏற்கனவே திக்குவாயி, அதை சொல்லி கல்யாணம் பண்ணும்ல. அந்த பையன் எப்படி ஏதுன்னு பார்க்கதான் அந்த வீட்டுக்கு போனேன். அங்க போய் அவ அம்மா என்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிச்சா. அப்ப ரெண்டு வார்த்தை முன்ன பின்ன சொல்லதானே செய்வாங்க. நான் உண்மையை சொன்னேன். அவளுக்கு கொஞ்சம் வாய் திக்கும், ஆனா நல்லா வேலை பாப்பா, நல்லா சம்பாத்தியம் பண்றான்னு சொன்னேனே, அதை யாரும் உங்களுக்கு சொல்லலையா?
வாய மூடு. அவங்க ஓட்ட அவ திக்கு வாயான்னு கேட்டாங்களா? கேட்டாங்களா?
ஏங்க கல்யாணத்துக்கு அப்புறம் தெரிய வந்தா அவளுக்கு பிரச்சனை தானே.
வாய மூடுன்னு சொன்னேன். அது அவ எப்படினாலும் சமாளிச்சிருப்பா. ஆனா கடைசியில நீ உண்மையை சொல்ற உண்மையை சொல்றேன்னு அவ வாழ்க்கையை நாசமாக்கிட்டல. ஏன் ஐஸ்வர்யாக்கு பேச தெரியாதா? உன்னை யார் அங்க போக சொன்னா? உன் தங்கச்சியா? உன்னை எதுக்கு அங்க போக சொன்னாங்க? யாரு போக சொன்னா? நீனா போய் ஒரு கல்யாணத்தை கெடுத்தது இல்லாம எவ்வளவு சவுடானா பேசுற.
சும்மா எல்லாத்துக்கும் என்னையே குறை சொல்லாதீங்க. ஏன் இந்த விஷயத்த ஐஸ்வர்யா வந்து என்கிட்ட கேட்கல, நீங்க தானே கேக்குறீங்க. அப்போ அவளுக்கு தப்புன்னு தோணல.
சி, உன்கிட்ட இதையெல்லாம் போய் எப்படி கேக்குறதுன்னு நினைச்சிருப்பா. நீ ஏதாவது ஒரு காரணம் சொல்வேன்னு அவன் நினைச்சிருப்பா. உன்னை நல்லவன் அவன் நம்பியிருக்கால, அதனால இத கேட்காம அவளுக்கு அவளே தண்டனை கொடுத்துட்டு உட்கார்ந்துருப்பா.
சும்மா எதையாவது சொல்லாதீங்க. நானே போய் அவகிட்ட கேக்குறேன், அவ தப்பா நினைச்சாளா இல்லையான்னு. இப்ப உண்மை தெரியும்ல.
ஏய் நில்லடி, ஏய் ஏய் சனியே, இன்னும் என்ன குட்டையெல்லாம் கிளப்ப போதோ தெரியல. போற வேகத்தை பாரு, அவகிட்ட போய் இப்ப மழுக்கு நிக்க போறா.
போதும்டி போதும். அப்பா ஏட்டி, நீ ஏதோ நல்லது பார்த்து செய்வேன்னு தானே நீ கூப்பிட்டப்ப உன் தங்கச்ச கூட்டிட்டு இங்க வந்தேன். ஆனா சிறப்பா செஞ்சுட்டுட்டி. ஏமா இப்படி எல்லாம் பேசுற? என்ன நடந்துச்சுன்னு எனக்கு புரிய மாட்டுக்கு. ப்ளீஸ்மா புரிஞ்சுக்கோமா, நீயும் சேர்ந்து படுத்தாத. ஏமா வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து அவளுக்கு நானே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீ ஏமா கவலைப்படுற? வாய மூடு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை சொன்ன நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன். அந்த சண்டாளி இந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் இவளுக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கிறதுக்கு விட மாட்டா. ஏ அப்பா, என்னம்மா போய் சொல்லியிருக்கா? ஏ மவளை திக்கு வாயின்னு சொல்லி அவ நல்ல உழைப்பான்னு வேற பெருமையா சொன்ன மாதிரி சொல்லி அப்படி இப்படி பேசி தாழ்த்தவும் இல்லாம உயர்த்தவும் இல்லாம உள்குத்து வச்சு பேசி இந்த கல்யாணத்தை சுமூகமா நிறுத்திட்டா. அவ எப்பேற்பட்ட ஆளுன்னு இன்னும் உனக்கு புரியலனா நீ செருப்படி வாங்கு, அது ஓ தலைவிதி. அதுக்காக என் மகளை நான் கஷ்டப்படுத்திக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்க முடியுமா?
இம்மோ, இப்ப கொழுப்பு பொடியோ இல்லையா? சும்மா தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத, வா போவோம்.
என்னடி இது, என் முகத்தை கூட பார்க்காம திரும்பி நின்னு பேசிக்கிட்டு இருக்க? அப்படி எங்க போக போற? ஏட்டி, நான் உனக்கு கெடுதல் செய்வேனா? ஏண்டி இப்படியெல்லாம் என்கிட்ட கோபப்படுற?
இம்மோ, யாரும் என்கிட்ட பேசணும்னு அவசியம் கிடையாது. அவளுக்கு யார் யார் வசதியோ அவளை தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆட சொல்லு. போதும் தாயே போதும். எப்பா இன்னும் என்னெல்லாம் படணுமோ தெரியல. நான் போய் ராவும் பவுலும் அங்கேயே உட்காந்து கூடிய சீக்கிரம் லோனை அடைச்சிருந்தேன்னு சொல்லு. எனக்கு யாரு காசும் அவசியம் இல்லை. இனி யாரும் நமக்கு தேவையில்லை. நீ வடப்படியா இல்லையாம்மா?
இங்க பாருட்டி, அவ போனப்ப இங்க இருந்து நான் மட்டும் என்ன செய்ய? அங்க போய் கடையில உட்காந்துக்கிட்டு சோத்தை பொங்கி கொடுத்துக்கிட்டு நான் அவளை பாத்துக்கிறேன். நீ உன் வேலையை மட்டும் பார்த்தா போதும், நாங்க வரோம். என்னம்மா பேசுற? அவதான் சின்ன பிள்ளை, அறிவு இல்லாம பேசிட்டு இருக்கானா? நீயும் அதுக்கு ஏத்த மாதிரி பேசுற. ஏமா, வீட்டை விட்டு அங்க கடையில போய் உட்கார்றது நல்லவா இருக்கும்? என்னம்மா இது? ஏமா, நான் தான் என்ன ஏதுன்னு பேசுறேன்னு சொல்றேன்ல. ஏ ஐஸ்வர்யா ராயி, என்ன முகத்தை அங்கிட்டாக்க திருப்பிக்கிட்டு இருக்க? என்ன உன் கல்யாணத்தை நான் நிறுத்திட்டேன்னு சொன்னியாம்ல? ஏட்டி, நான் உன் கல்யாணம் நின்னு போகணும்னு நினைப்படா?
இம்மோ, இப்போ வடப்படியா இல்லையா?
ஆமா தாயே, நீ பண்ணதெல்லாம் போதும். என் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது பண்ணிருக்க, போதும் தாயே. இதுக்கு மேல ஒரு வார்த்தை நாங்க பேச விரும்பல, நாங்க கிளம்புறோம். என்ன பெரியம்மா, நீயும் இப்படி கூறுகட்டத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? இப்ப எங்க கிளம்ப போற? அத ஓங்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்ல, உன் வேலையை பார்த்துட்டு போ. ஏட்டி ஐஸ்வர்யா ராயி, ஏட்டி உனக்கு என் மேல என்ன கோவம்? நான் அப்படியெல்லாம் நினைப்பனா? அப்படியெல்லாம் பண்ணுவேனா? ஏட்டி, நீ நல்லா இருக்கணும் தானே நானும் ஆசைப்படுறேன். விடு அனிதா, போனா போகட்டும் விடு. ஏம்மா வா போவோம். ஏட்டி நில்லு, எங்க போவ? ஏட்டி நில்லுடி. அதான் விடுன்னு சொல்றல, போனா போயிட்டு போறாங்க விடு. உனக்கு கொஞ்சமா தான் அறிவு இருக்கா? அதுகளை வீட்டை விட்டு போட்டுங்கிற நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க? நீ இப்படி பேசுவனே நான் கொஞ்சம் கூட நினைக்கல. வேற என்ன செய்ய சொல்ற? அவ நான் பேசுற எதையும் கேட்கிற மூடுல இல்ல. அப்புறம் அவளை இங்க இருன்னு தாங்க சொல்றியா? என்ன ஐசு, உனக்கு என்ன ஆச்சு? என்ன ஆச்சுன்னு கேக்குறேன். அவ இந்த வீட்டை விட்டு போறது நல்லவா இருக்கும்? அவ வாழ்க்கைய அவ பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டல, வீடு. வேற என்ன பண்றது? இங்க பாரு, நான் அவ நல்லதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். நீ பேசாதி புரிஞ்சுக்காம பேசாத. அவ கல்யாணம் நின்னு போனா என்ன, வேற ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்காமலா போயிருவான்? அது மத்தவங்களுக்கு கிடைப்பாங்க, ஆனா இவளுக்கு கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. அவளுக்கு திக்குவாய் தானே, வேற மாப்பிளையும் இந்த மாதிரி திக்குவாய் பொண்ணு வேண்டான்னு சொன்னா என்ன சொல்ல? என்ன ஐசு, நீயும் இப்படி பேசுற? நான் வேணும்னு சொன்னேன்னு நினைக்கிறியா? நான் அப்படியெல்லாம் நினைக்கல, நான் உண்மையை சொன்னேன். அவளுக்கு திக்குவாய்னு இந்த மாப்பிள்ளை சரின்னு கெட்டிக்கிறேன்னு வந்தான். ஆனா வேற ஒரு மாப்பிள்ளை மனசு வந்து வரணும்ல.
ஐசு, அப்ப இந்த கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்திட்டேன்னு நினைக்கிறியா? அவ நல்லா இருக்கட்டும்னு நினைச்சுதான் நான் அப்படி சொன்னேன். அந்த மாப்பிள்ளை சரின்னு சொன்னாலும் அவங்க அம்மா சரின்னு சொல்லணும்ல. அவங்க திடீர்னு நாளை பின்ன அவளை குத்தி காமிச்சா எப்படி நல்லா இருக்கும்? சரி விடு, நீ எதுக்காக சொன்னியோ அது எனக்கு தெரியாது. ஆனா இப்ப அவ கோபிச்சிட்டு இந்த வீட்டை விட்டே போயிட்டா. இனி அவளை பத்தி இங்க எதுக்கு பேசணும்? நான் வேணும்னா அவளை போய் சமாதானப்படுத்தி கூட்டிட்டு வரட்டா? வேண்டாம் அனிதா, விடு. அதான் போயிட்டால. அவளுக்கு என்னோட நிலைமை புரியல. நான் என்னெல்லாம் அவளுக்காக பண்ணணும்னு நினைச்சனோ அவ என்ன புரிஞ்சுக்கல. அதுக்கு மேல அவளை என்ன செய்ய சொல்ற? விடு. என்னைக்கு அவளுக்கு கோபம் தீருதோ அவளே தன்னால வருவா. இல்லனா அவ வாழ்க்கைய அவளே பாத்துக்குவா. விடு.
போதுமாடி, போதுமா? இதை தானே எதிர்பார்த்த? இதை எதிர்பார்த்து போய் தானே அந்த வீட்டுல போய் கல்யாணத்தை நிறுத்திட்டு வந்திருக்க. இப்ப ரொம்ப மனசு குளு குளுன்னு சந்தோஷமா இருக்குமே, ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. போய் நல்ல சர்க்கரையை தூக்கல போட்டு பாயாசம் வச்சு குடி.
வாய முடுங்க. நீங்க என்ன மறுபடியும் மறுபடியும் லூசு மாதிரி என்னையே சொல்லிட்டு இருக்கீங்க? ஏங்க, நான் நல்லதை நினைச்சுதான் சொன்னேன். அது எப்படி போய் முடியும்னு எனக்கு என்ன தெரியும்? அந்த பையன் சம்மதிச்ச மாதிரி அவ வீட்லயும் சரின்னு ஏத்துக்குவாங்கன்னு நினைச்சேன். அந்த பொம்பளை என்னன்னா கிறுக்குத்தனமா திக்குவாய் பண்ண கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. சரி, எல்லாம் இப்ப நல்லதுக்கு தானே. கல்யாணத்துக்கு முன்னாடியே இதெல்லாம் தெரிஞ்சு போச்சுல. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒருவேளை மாமியா கறி கொடுமைப்படுத்தினா இன்னும் நம்ம ஐஸ்வர்யா ராயி கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கணும். அதனால எல்லாம் நல்லதுன்னு நினைச்சு அவ வேலையை போய் பாருங்க.
சீ, தீமுறு பிடிச்ச கழுத பண்ணதெல்லாம் பண்ணிட்டு எப்படி பேசிட்டு போகுது பாரு, எந்த தப்புமே பண்ணாத மாதிரி. இவள எந்த காலத்திலையும் திருந்தவே மாட்டா.
விடுங்க தான், நீங்க வேற எதையாவது சொல்லிட்டு இருக்காதீங்க.
பின்ன என்னடி, கல்யாணத்தை நிறுத்தினது தப்பே இல்லாதங்கிற மாதிரி பேசிட்டு போறா. இவதான் இப்படி பேசுறானா? உங்க அம்மாவும் ஒண்ணு குறை சொல்லிட்டு போகுது, இவளை குறை சொல்லாம.
யாரை குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? எல்லாம் அவ தலைவிதி. அது எப்படியோ அப்படித்தான் நடக்கும். நீங்க விடுங்க, தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களுக்கு டயம் ஆயிட்டுல, கிளம்புங்க.
நீ வேலைக்கு போலையா?
எனக்கு மனசு சரியில்லை தான். அங்க போய் யார்கிட்டயாவது கத்திடுவேன். அதனால நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போறேன். நீங்க போயிட்டு வாங்க.
சரி ஐசு, நான் வரேன், உடம்ப பாத்துக்க.
சரிங்க தான். ஏன் இந்த அனிதா இப்படியெல்லாம் நடந்துக்கிறா? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு. இவ யதார்த்தமா போய் சொன்னாளா இல்ல வேணும்னு சொன்னாளா? என்ன நடக்குதுன்னே புரிய மாட்டேக்கே. ஏ அப்பா, வயக்காட்டு பக்கம் வந்தாதான் நிம்மதியா இருக்கு. என்ன அழகா கண்ணுக்கு பச்சை பசேல்னு இருக்கு. என்ன அனிதா, ஒரு நாள் இல்லாத திருநாளா இந்த பக்கம் வந்திருக்க? அதுவாக்கா, சும்மா கொஞ்ச நேரம் காத்து வாங்கலாமேன்னு வந்தேன். வீட்டுல ஒரே புகைச்சலா இருக்கு, அதான் இங்கிட்டாக்க வந்தேன். நீ கொளுத்தி போடாமலையா புகையும்? அது எப்படி, அவதான் ஊமை கொட்டானாச்சே. நீ ஏதாவது கொளுத்தி போட்டிருந்தா தானே புகைஞ்சிருக்கும். ஆமா, வீட்டுல உள்ளவெல்லாம் குறை சொல்றது காணாதுன்னு நீங்க வேற. போங்கக்கா, நான் ஏன் கொளுத்தி போட போறேன்? நான் நல்லதை நினைச்சு ஒண்ணு சொன்னேன், அங்க வேற விதமா ஆயிப்போச்சு. என்னது, அந்த ஐஸ்வர்யா ராய் கல்யாணத்தை சொல்றியா? அடேங்கப்பா, உங்க வரைக்கும் நியூஸ் வந்துட்டா? என்னக்கா சொல்ற? யார் சொன்னா?
உன் வீட்டுல இருந்துதான் ஐஸ்வர்யா ராயும் அவ அம்மா கறியும் தையல் கடையில போய் இருக்க போறேன்னு சொல்லிட்டு பைவோட தூக்கிட்டு போனாவோ. அப்பதான் கேட்டேன், என்னமோ கல்யாணத்தை நிறுத்தி போட்டியாம்ல, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? மண்ணாங்கட்டி அந்த திக்குவாய் கழுத ஊரு பூரா இதை தான் சொல்லிட்டு அலையுதா. அவளுக்கு ஒழுங்கா பேசவே வராது, பொக்கு பொக்குன்னு பேசுவா. நான் அதான் உண்மையை சொன்னேன். அவங்க கல்யாணத்தை நிறுத்தி போட்டா அதுக்கு நான் என்ன பண்றது? கல்யாணத்துக்கு அப்புறம் போய் வாரி அடி வாங்கவா? இங்க நல்ல முறையில தாலி கட்டிட்டு வந்த நானே மீதி வாங்கிக்கிட்டு இருக்கேன். இவளை எவனாவது ஒருத்தன் கட்டி கூட்டிட்டு போயிட்டா வீட்டுல ஒழுங்கா வச்சிருக்கணும்ல, வெட்டி மடிக்கிட்டா என்ன பண்றது? என்ன அனிதா பேசுற? இதெல்லாம் உனக்கு வேண்டாத வேலை. ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் ஆகுறது எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? உன் தங்கச்சியும் தான் நல்ல முறையில வாக்கப்பட்டு போனா. ஆனா வாயும் வயிறுமா வந்து நிக்கல. அத நமக்கு பார்க்கும்போது சங்கடமா தானே இருக்கு. இந்த பிள்ளை நல்லா குணம் உள்ளவா, சரி நல்ல முறையில ஒரு மாப்பிள்ளை கிடைச்சிருக்கானா 1000 பொய் சொல்லினாலும் ஒரு கல்யாணத்தை பண்ணுன்னு சொல்லுவாங்க. எப்படியோ கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சா சரின்னு தானே இருக்கணும். அவ குறைய நீ சுட்டி காட்டலாமா? என்ன பேசுறீங்க? இவனும் என் தங்கச்சியும் ஒன்னா? என் தங்கச்சி நல்ல முறையில தான் வாக்கப்பட்டு போனா உண்மைதான். ஆனா அந்த பையன் கேடு கெட்டவனா இருந்திருக்கான். ஆனா இவ அப்படியா? இவளுக்கு வாய் சரியாவே பேச வரல, கோணி கோணி பேசுறா. இவ நாளைக்கு கல்யாணம் கட்டிட்டு போனா இவ மாமியா அடிச்சு துரத்துனா இவ நிலைமை என்னாகும்? என் தங்கச்சி கூட இன்னொரு தடவை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வச்சிடலாம், நல்லா இருப்பா. ஆனா இவ வாழ்க்கை என்ன ஆகும் யோசிச்சலா? இவளை இன்னொருத்தன் எப்படி கட்டிக்குவான்? இங்க பாரு அனிதா, ஒவ்வொருத்தரும் பிறக்கும் போதே அவங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை நியமிச்சிருக்கு. கண்ணு தெரியாதவங்க கூட புருஷனும் பொண்டாட்டியும் சந்தோஷமா இருக்கிறது இல்ல. அந்த மாதிரிதான் இவ வாய் பேசாட்டாலும் இவளுக்குன்னு ஒரு மாப்பிள்ளை எங்கேயாவது இருப்பான். அவன் இவளை சந்தோஷமா பாத்துக்குவான். அந்த பையன் இவளை கட்டிக்கணும்னு ஒத்த கால்ல நிக்கிறானாமே. நீ போய் அவ அம்மாட்ட சொன்னதுனால தானே இந்த கல்யாணம் தடைப்பட்டு போச்சான். அந்த பையன் இவளை கட்டிக்கணும்னு அவனே கடை தேடி வந்து கேட்டிருக்கான்ல, அப்ப நல்ல பையனா தானே இருப்பான். மாமியா எப்படி மாமனார் எப்படின்னு பார்த்தா பொண்ணை கொடுக்க முடியும்? ஆமா, ஆவாதவ கைப்பட்டா குத்தம் கால்பட்டா குத்தம்னு எல்லாரும் என்னதான் குறை சொல்லுவியே. என்ன செய்ய, ஏன் தலை விதி இந்த ஆளுக்கு ரெண்டாம் தரமா வாக்கப்பட்டு இப்படி கிடக்கு. அதனால பேசுற பூரா என்னதானே பேசுவியே. உங்க எல்லாருக்கும் அந்த ஐஸ்வர்யா தான் ஒசத்தி. அப்படியெல்லாம் சொல்லல, எனக்கு நீயும் ஒண்ணுதான் அவனும் ஒண்ணுதான். ஆனா பாவம் அந்த பிள்ளை, இது தேவையானதான் கேக்குறேன். பொன் பிள்ளை பாவம் பொல்லாதது. உனக்கும் பிள்ளைங்க இருக்குல்ல, அதான் சொன்னேன். ஏன் அந்த பாவம் அப்படியே என்னையும் என் பிள்ளைய வந்து கொத்திருன்னு சொல்றீங்களா? சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காதீங்க, வேலையை பார்த்துட்டு போங்க. உங்ககிட்ட நல்ல பொண்ணு நினைச்சு பேசுனது தப்பானா போச்சு. அடப்பாவி, தான் என்ன தப்பு பண்ணமுனே புரிஞ்சுக்காம இந்த பேச்சு பேசிட்டு போறா. இவ நல்லதை சொன்னாலோ கெட்டதை சொன்னாலோ கடைசியில நின்னு போனது ஒரு பிள்ளையோட கல்யாணம் தானே. அடுத்தவங்க ஊனத்தெல்லாம் குறை சொல்ற இந்த உலகம் என்னைக்குதான் திருந்த போதோ தெரியல. மனுஷன் மனசுல 1000 கரை இருக்கு, அத பத்தி யாரும் பெருசுபடுத்துறது கிடையாது. ஆனா ஒருத்தர் வாய் பேச முடியாட்டா, கால் நடக்க முடியாட்டா, கண்ணு தெரியாட்டா அவங்கள எப்படி எல்லாம் சபிக்குது. என்னைக்குதான் இந்த உலகம் உருப்பட போதோ தெரியல. பாவம் ஐஸ்வர்யா என்ன பண்ண போறாளோ தெரியல. அந்த பிள்ளை ரொம்ப நல்லவ. இவளையும் அவளையும் ஒரு திராசுல வச்சா ஐஸ்வர்யா எங்க, இவ எங்க? ச்சே, என்னைக்குதான் திருந்த போறாளோ தெரியல.